Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
இருங்க இருங்க, மேல எடுத்து விடுறேன், இருங்க.
காவு வாங்கிய ராட்சத கல்குவாரி, என் பையனுக்கு கண்டிப்பா உயிர் வந்துடும், சடலத்துடன் கதறிய குடும்பம். பள்ளி மாணவர்களுக்கு நடந்தது என்ன? நெஞ்சை ரணமாக்கும் வேலூர் சம்பவம். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி வள்ளலார் பகுதியைச் சேர்ந்தவர் பாலாஜி. 40 வயதான இவர் சுயமாக தொழில் செய்து வருகிறார். இவருக்கு 15 வயதில் சரவணன் என்ற மகன் உள்ளார். அவர் அதே ஊரில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சரவணன் தனது பள்ளி விடுமுறை நாட்களில் தன்னுடன் படிக்கும் சக நண்பர்களுடன் சேர்ந்து ஆங்காங்கே ஊர் சுற்றுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் சரவணனும் தனது பள்ளி நண்பர்களான அவினாஷ், சஞ்சய் மற்றும் காகிதப்பட்டறையைச் சேர்ந்த மோகன் ஆகியோருடன் சேர்ந்து பெருமுகை பகுதிக்கு சென்றுள்ளனர். அந்த இடத்தில் உள்ள தீர்த்த கிரிமலையில் செயல்படாத கல்குவாரி குட்டை ஒன்று உள்ளது. அதை பார்த்தவுடன் சரவணன் உள்ளிட்ட நண்பர்கள் மலை அடிவாரத்தில் உள்ள கல்குவாரி குட்டையில் குளிப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது இவர்கள் அனைவரும் குட்டையில் குளித்துக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத விதமாக சரவணன் மற்றும் அவினாஷ் ஆகிய இருவரும் ஆழமான பகுதிக்கு சென்று விட்டனர். மேலும் இவர்களுக்கு நீச்சல் தெரியாததால் அதிக ஆழம் கொண்ட பள்ளத்தில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சக நண்பர்கள் கரையில் நின்றபடி கத்தி கூச்சலிட்டனர். ஆனால் சேற்றில் சிக்கிய இருவரும் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கிடையில் இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் சிறுவர்களை காப்பாற்ற முயற்சித்தனர். ஆனால் அதில் ஆழம் அதிகமாக இருந்ததால் இச்சம்பவம் குறித்து சத்துவாச்சாரி காவல்துறையினருக்கும் வேலூர் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் அளித்தனர். இதை கேட்டவுடன் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த மீட்பு குழுவினர் கல்குவாரி குட்டையில் இறங்கி தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது மீட்பு குழுவினரின் 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ராட்சத குட்டையில் சிக்கிய சரவணன் மற்றும் அவினாஷ் ஆகிய இருவரும் சடலமாக மீட்கப்பட்டனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிறுவர்களின் உறவினர்கள் அந்த பிஞ்சு உடல்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அந்த நேரத்தில் உயிரிழந்த சரவணின் தாயாரும் சகோதரியும் அங்கு வந்து எங்களுடைய மகன் எப்படியும் பிழைத்து விடுவான் என கூறி இறந்த சரவணனின் உடலுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கும் சம்பவங்கள் அங்கிருந்தவர்களை கண்கலங்க வைத்தது. இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது.
இதனிடையே உயிரிழந்த சரவணன் மற்றும் அவினாஷின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சனி ஞாயிறு பள்ளி விடுமுறை என்பதால் 4 சிறுவர்களும் வீட்டிற்கு தெரியாமல் கல்குவாரி குட்டைக்கு குளிக்கச் சென்றதாகவும் அதில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.